தோட்டப்புறங்களில் லயன் அறைகளில் வசிக்கின்றவர்களுக்கு இன்னும் சில வாரங்களில் காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பெருந்தோட்ட கைத்தொழில் துறை அமைச்சர் தெரிவிக்கின்றார். தற்போது பாதுகாப்பான இடங்கள் இனம் காணப்படுவதாக அமைச்சர் மஹிந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார்.
மண்சரிவு அபாயமுள்ள மத்துகம வோக தோட்டத்துக்கு பெருந்தோட்ட கைத்தொழில்துறை அமைச்சர் மஹிந்த சமரசிங்க விஜயம் செய்துள்ளார். அங்குள்ள இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இதன்போது அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தோட்ட அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
මේ වෙනකොටත් අපි ඒ වැව් සමාගම් වලට ලිඛිතව දැනුම් දීලා අමාත්‍යාංශයේ ලේකම්තුමිය හරහා අපි ලබාගෙන තියෙනවා ඒ අවදානම් තත්වයකට ලක් වෙලා තියෙන ප්‍රදේශ N D R O ආයතනයේ නිර්දේශ පදනම් කරගෙන ඒ ප්‍රදේශවලින් ජනතාව වත්කම්කරුවන් ඉවත් කිරීමේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නත්, ඒ වගේම වැවි සමාගම් හරහා විකල්ප ඉඩම් මම මේ අවස්ථාවේදී මතක් කරන්න කැමතියි.
கட்டட ஆய்வு நிறுவனத்தின் பரிந்துரைகளுக்கு அமைய மண் சரிவு அபாயமுள்ள இடங்களை அடையாளம் கண்டு அந்த மக்களை பாதுகாப்பான இடங்களில் குடியேற்ற நடவடிக்கை எடுக்குமாறு தோட்ட அதிகாரிகளுக்கு அமைச்சின் செயலாளர் ஊடாக எழுத்து மூலம் அறிவித்துள்ளோம். அந்த இடங்களை கட்டட ஆய்வு நிறுவனத்தினால் பரிசோதனை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். கட்டட ஆய்வு நிறுவனத்தின் பரிந்துரைகளுக்கு அமைய அந்த இடங்களை இனம் கண்டு ஐம்பதாயிரம் வீடுகளை அமைப்பதற்கு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
இதேவேளை ஹட்டன் சமநல்லகம டன்பார் பிரதேசத்தில் மண்சரிவு அபாயமுள்ள இடங்களை இனங்காணும் நோக்கில் கட்டிட ஆய்வு நிறுவனத்தினால் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது அவதானமிக்க பனிரண்டு வீடுகள் இனம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை ரத்தினபுரி கொலன்ன பிரதேச செயலாளர் பிரிவில் எக்ஸ்பர்ட் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. மண்சரிவு அபாயம் காரணமாக அக்கரப்பத்தனை ஊட்டுவள்ளி தோட்டத்துக்கு உட்பட்ட சின்ன தோட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு குடும்பங்கள் தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பது பேர் இவ்வாறு இடம்பெயர்ந்துள்ளதுடன் அவர்கள் தோட்ட கொழுந்து மடுவத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பான உகந்த இடத்தில் தமக்கான வாழ்விடத்தை அமைத்து தருமாறு இந்த மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இதை வந்து அகதியில மாதிரி நாங்கள் இருக்கோம். ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். மழை காற்று பெய்யுறது ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கோம். வெயில் காலத்தில் இருக்கோம். மழை காலம் வந்தால் பயமாக இருக்குது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம். வீடு வச காசை செலவழித்து நாங்கள் கட்டியும் எங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நாங்கள் இருக்கோம்.
முன்னுக்கும் செவுரு வெடிச்சிருக்குங்க. எங்க காலம் முடிஞ்சிருச்சு சார். இந்த உள்ள பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும். அந்த வீடை கொஞ்சம் தயவு செய்து உங்களுக்கு கட்டி கொடுங்க. உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியமா இருக்கும்.
இதேவேளை நுவரெலியா நானுஓயா டிஸ்போர்ட் மேற்பிரிவு குடியிருப்புகளில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் நாற்பத்தொரு குடும்பங்கள் முன்பள்ளிகள் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் தற்காலிகமாக தங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து தொண்ணூத்தி மூணுல இருந்து இந்த வாழை மரம் உண்மையும் சிலிப்பு தாங்க. நேத்து இன்னைக்கு இல்லைங்க. ரொம்பவே பாதிப்பான நிலைமையில பண்ணி எங்க வீடு இருக்குங்க.
எத்தனையோ வருட காலமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வீடு கட்டி கொடுத்தாரேன் வீடு கட்டி தாரேன் அப்படின்னு சொல்லி யாருமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. ரெண்டு லயம் ரொம்ப நோம்பல் ஆகி ரொம்ப எங்களுக்கு சீர் சீரியஸா இருக்கு. எங்களுக்கு தயவு செய்து எப்படி சரி எங்களுக்கு வீடு மக்கள் எல்லாத்துக்குமே கட்டி கொடுக்கணும்.
அதிக மழை காரணமாக தெதுரோயா நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஒரு செகண்டுக்கு ஏழாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேறுகின்றது. இதன் காரணமாக புத்தளம் மன்னார் வீதி நெழுவான்குளம் பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. புத்தளம் மன்னார் வீதி நீரில் மூழ்கியுள்ளமையினால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக எண்ணாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது.